சூரத்துன் நஜிம் அத்தியாயம் ஐம்பத்து மூன்று, மொத்த வசனங்கள் அறுபத்து இரண்டு. இது மக்காவில் அருளப்பட்டது.
بسم الله الرحمن الرحيم.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன்.
والنجم إذا هوى
விழுந்து மறையும் நட்சத்திரத்தின் மீது சத்தியமாக.
ما ضل صاحبكم وما غوى.
நம்முடைய தூதராகிய உங்களுடைய தோழர் வழி தவறிவிடவும் இல்லை, தவறான வழியில் செல்லவும் இல்லை.
وما ينطق عن الهوى
அவர் தன் விருப்பப்படி எதனையும் கூறுவதில்லை.
إن هو إلا وحي يوحى.
இது அவருக்கு வஹி மூலம் அறிவிக்கப்பட்டதே அன்றி வேறில்லை.
علمه شديد القوى.
ஜிப்ரீல் என்னும் வலுவான ஆற்றலுடையவர் இதனை அவருக்கு கற்றுக் கொடுக்கின்றார்.
ذو مرة فاستوى.
அவர் மிக்க ஆத்ம சக்தி உடையவர். தன் இயற்கை ரூபத்தில் அவர் உங்களது முன் தோன்றினார்.
وهو بالأفق الأعلى.
அவர் உயர்ந்த வானத்தின் கடைக்கோடியிலிருந்து
ثم دنا فتدلى.
இறங்கினார், பின்னர் நெருங்கினார்.
فكان قاب قوسين أو أدنى.
சேர்ந்த இரு வில்களைப் போல் அல்லது அதைவிட சமீபமாக அவர் நெருங்கினார்.
فأوحى إلى عبده ما أوحى.
அல்லாஹ் அவருக்கு வஹி மூலம் அறிவித்ததையெல்லாம் அவர் அவனுடைய நபியாகிய அடியாருக்கு அறிவித்தார்.
ما كذب الفؤاد ما رأى.
நபியுடைய உள்ளம் தான் கண்டதைப் பற்றி பொய் கூறவில்லை.
أفتمارونه على ما يرى.
அவர் கண்டதைப் பற்றி நீங்கள் சந்தேகித்து அவருடன் தர்க்கிக்கின்றீர்களா?
ولقد رآه نزلة أخرى.
நிச்சயமாக அவர் மற்றொரு முறையும் தன்னிடத்தில் ஜிபிரிலாகிய அவர் இறங்கக் கண்டிருக்கின்றார்.
عند سدرة المنتهى.
சித்ரத்துல் முன்தஹா என்னும் இலந்தை மரத்தின் சமீபத்தில்.
عندها جنة المأوى.
அதன் சமீபத்தில்தான் நல்லடியார்கள் தங்கும் சுவனபதி இருக்கின்றது.
إذ يغشى السدرة ما يغشى.
அந்த மரத்தை மூடியிருந்தவை அதனை முற்றிலும் மூடிக்கொண்டன.
ما زاغ البصر وما طغى.
அதிலிருந்து அவருடைய பார்வை விலகவும் இல்லை, கடக்கவும் இல்லை.
لقد رأى من آيات ربه الكبرى.
அவர் தன் இறைவனின் மிகப்பெரிய அத்தாட்சிகளை எல்லாம் மெய்யாகவே கண்டார்.
أفرأيتم اللات والعزى
நீங்கள் ஆராதனை செய்யும் லாத், உஸ்ஸா என்னும் சிலைகளை நீங்கள் கவனித்தீர்களா?
ومناة الثالثة الأخرى؟
மற்றொரு மூன்றாவது மனாத் என்னும் சிலையை பற்றியும் நீங்கள் சிந்தித்தீர்களா? அவைகளுக்கு ஏதேனும் இத்தகைய சக்தி உண்டா?
ألكم الذكر وله الأنثى.
என்னே, உங்களுக்கு ஆண் மக்கள், அவனுக்கு பெண் மக்களா?
تلك إذا قسمة ضيزى.
அவ்வாறு ஆயின் அது மிக்க அநியாயமான பங்கீடாகும்.
إن هي إلا أسماء سميتموها سميتموها أنتم وآباؤكم ما أنزل الله وآباؤكم ما أنزل الله بها من سلطان. إن يتبعون إلا الظن وما تهوى الأنفس. ولقد جاءهم من ربهم الهدى.
இவைகளெல்லாம் நீங்களும் உங்கள் மூதாதைகளும் வைத்துக்கொண்ட வெறும் பெயர்களே அன்றி உண்மையில் அவை ஒன்றுமில்லை. அவை தெய்வம் என்பதற்காக அல்லாஹ் உங்களுக்கு யாதொரு ஆதாரத்தையும் முந்திய எந்த வேதத்திலும் இறக்கி வைக்கவில்லை. அவர்கள் தங்கள் சரீர இச்சைகளின் பொருட்டு வீண் சந்தேகத்தை பின்பற்றுகின்றனரே அன்றி வேறில்லை. நிச்சயமாக அவர்கள் இறைவனிடமிருந்து அவர்களுக்கு நேரான வழி வந்தே இருக்கின்றது. எனினும் அதனை அவர்கள் பின்பற்றுவதில்லை.
أم للإنسان ما تمنى
மனிதன் விரும்பியதெல்லாம் அவனுக்கு கிடைத்து விடுமா?
فلله الآخرة والأولى.
ஏனென்றால் இம்மையும் மறுமையும் அல்லாஹுக்கு உரியனவே. அவன் விரும்பியவர்களுக்கே அவற்றின் பாக்கியத்தை அளிப்பான்.
وكم من ملك في السماوات لا تغني شفاعتهم شيئا إلا شفاعتهم شيئا إلا من بعد أن يأذن الله لمن يشاء ويرضى.
வானத்தில் எத்தனையோ மலக்குகள் இருக்கின்றனர். எவருக்காகவும் அவர்கள் பரிந்து பேசுவது யாதொரு பயனும் அளிக்காது. ஆயினும் அல்லாஹ் விரும்பி எவரை பற்றி திருப்தி அடைந்து அவன் அனுமதி கொடுக்கின்றானோ அவரை தவிர அவர் பேசுவது பயனளிக்கும்.
إن الذين لا يؤمنون بالآخرة ليسمون الملائكة تسمية الأنثى.
நிச்சயமாக எவர்கள் மறுமையை நம்பிக்கை கொள்ளவில்லையோ அவர்கள் மலக்குகளுக்கு பெண் பெயர் சூட்டுகின்றனர்.
وما لهم به من علم إن يتبعون إلا الظن وإن الظن لا يغني من الحق شيئا.
இதை பற்றி அவர்களுக்கு யாதொரு ஞானமும் கிடையாது. ஆதாரமற்ற வீண் சந்தேகத்தை தவிர வேறு எதையும் அவர்கள் பின்பற்றுவதில்லை. வீண் சந்தேகம் யாதொன்றையும் உறுதிப்படுத்தாது.
فأعرض عمن تولى عن ذكرنا ولم يرد إلا الحياة الدنيا.
நபியே, எவன் என்னை தியானிக்காது விலகி இவ்வுலக வாழ்க்கையைத் தவிர மறுமையை விரும்பாதிருக்கின்றானோ அவனை நீங்கள் புறக்கணித்து விடுங்கள்.
ذلك مبلغهم من العلم. إن ربك هو أعلم بمن ضل عن سبيله وهو أعلم بمن اهتدى.
இவர்களுடைய கல்வி ஞானம் இவ்வளவு தூரம்தான் செல்கின்றது, இதற்கு மேல் செல்வதில்லை. நிச்சயமாக உங்களது இறைவன் தன்னுடைய வழியிலிருந்து தவறியவன் யார் என்பதையும் நன்கு அறிவான். நேரான வழியில் செல்பவன் யார் என்பதையும் அவன் நன்கு அறிவான்.
ولله ما في السماوات وما في الأرض ليجزي الذين أساءوا ليجزي الذين أساءوا بما عملوا ويجزي الذين أحسنوا بالحسنى.
வானங்கள் பூமியில் உள்ளவைகள் அனைத்தும் அல்லாஹுக்கு உரியனவே. ஆகவே தீமை செய்தவர்களுக்கு அவர்களுடைய தீய செயலுக்கு தக்கவாறு தீமையை கூலியாக கொடுக்கின்றான். நன்மை செய்தவர்களுக்கு நன்மையை கூலியாக கொடுக்கின்றான்.
الذين يجتنبون كبائر الإثم والفواحش إلا اللمم إن ربك واسع المغفرة هو أعلم بكم إذ أنشأكم من الأرض وإذ أنتم أجنة وإذ أنتم أجنة في بطون أمهاتكم فلا تزكوا أنفسكم هو أعلم بمن اتقى.
நன்மை செய்யும் அவர்கள் ஏதும் தவறாக ஏற்பட்டுவிடும் அற்பமான பாவங்களைத் தவிர மற்ற பெரும் பாவங்களிலிருந்தும் மானக்கேடான விஷயங்களிலிருந்தும் விலகியிருப்பார்கள். நிச்சயமாக உங்களது இறைவன் மன்னிப்பதில் மிக்க தாராளமானவன். உங்களை பூமியிலிருந்து உற்பத்தி செய்த சமயத்தில் உங்கள் தன்மையை அவன் நன்கறிவான். நீங்கள் உங்கள் தாயின் வயிற்றில் கர்ப்ப பிண்டமாயிருந்த சமயத்திலும் உங்களை அவன் நன்கறிவான். உங்களை தூய்மையானவர்கள் என நீங்களே தற்புகழ்ச்சி செய்து கொள்ளாதீர்கள். உங்களில் அல்லாஹுவை அஞ்சிக் கொள்பவர்கள் யார் என்பதை அவன் நன்கு அறிவான்.
أفرأيت الذي تولى
நபியே, உங்களை விட்டும் விலகியவனை நீங்கள் கவனித்தீர்களா?
وأعطى قليلا وأكدى.
அவன் ஒரு சொற்பத்தை கொடுத்துவிட்டு கொடுப்பதையே முற்றிலும் நிறுத்திக் கொண்டான்.
أعنده علم الغيب فهو يرى.
அவனிடத்தில் மறைவான விஷயத்தின் ஞானம் இருந்து தன்னுடைய முடிவை அதில் அவன் பார்த்தானா?
أم لم ينبأ بما في صحف موسى
அல்லது மூசாவுடைய வேதத்தில் உள்ளது அவனுக்கு அறிவிக்கப்படவில்லையா?
وإبراهيم الذي وفى.
அல்லது இறைவனுடைய கட்டளைகளை முழுமையாக நிறைவேற்றிய இப்ராஹீமுடைய விஷயமேனும் அவனுக்கு தெரியாதா?
ألا تزر وازرة وزر أخرى.
நபியே, ஒருவனின் பாவச் சுமையை மற்றொருவன் சுமக்க மாட்டான் என்பதை அறிந்து கொள்வீராக.
وأن ليس للإنسان إلا ما سعى
மனிதனுக்கு அவன் செய்த செயலைத் தவிர வேறொன்றும் கிடைக்காது.
وأن سعيه سوف يرى.
நிச்சயமாக மனிதன் செய்த செயல்தான் கவனிக்கப்படும்.
ثم يجزاه الجزاء الأوفى.
பின்னர் செயலுக்கு தக்க கூலி முழுமையாக கொடுக்கப்படுவார்கள்.
وأن إلى ربك المنتهى.
நபியே, நிச்சயமாக உங்களது இறைவனிடம் நீங்கள் அனைவரும் போய் தீர வேண்டும்.
وأنه هو أضحك وأبكى.
நிச்சயமாக அவனே சிரிக்க வைக்கின்றான், அழவும் வைக்கின்றான்.
وأنه هو أمات وأحيا.
நிச்சயமாக அவன்தான் மரணிக்கச் செய்கின்றான், திரும்பவும் உயிர்ப்பிக்கின்றான்.
وأنه خلق الزوجين الذكر والأنثى.
நிச்சயமாக அவன்தான் ஆண் பெண் ஜோடி ஜோடிகளாக படைக்கின்றான்.
من نطفة إذا تمنى.
கர்ப்பத்தில் செலுத்தப்படும் ஒரு துளி இந்திரியத்தைக் கொண்டே உங்களை படைக்கின்றான்.
وأن عليه النشأة الأخرى.
நிச்சயமாக மரணித்த பின்னர் உயிர் கொடுத்து எழுப்புவது அவன் மீது கடமையாக இருக்கிறது.
وأنه هو أغنى وأقنى.
பொருளை கொடுத்து அதனை நீங்கள் சேகரித்து சீமானாகும்படி செய்பவனும் நிச்சயமாக அவன்தான்.
وأنه هو رب الشعرى.
இணை வைப்பவர்களே, நீங்கள் வணங்கும் ஷாரா என்னும் நட்சத்திரத்தின் இறைவனும் நிச்சயமாக அவன்தான்.
وأنه أهلك عادا الأولى.
அந்த நட்சத்திரத்தை வணங்கிக் கொண்டிருந்த முந்தைய ஆத் என்னும் மக்களை அழித்தவனும் நிச்சயமாக அவன்தான்.
وثمود فما أبقى.
சமூத் என்னும் மக்களையும் அழித்தவன் அவன்தான். அவர்களில் ஒருவரையுமே தப்பவிடவில்லை.
وقوم نوح من قبل إنهم كانوا هم أظلم وأطغى.
முன்னர் இருந்த நூஹுடைய மக்களையும் அழித்தவன் அவன்தான். நிச்சயமாக இவர்கள் அனைவரும் அநியாயக்காரர்களாகவும் வரம்பு மீறியவர்களாகவும் இருந்தார்கள்.
والمؤتفكة أهوى.
லூத்தின் மக்களுடைய கவிழ்ந்து போன பட்டினங்களை புரட்டி அடித்தவனும் அவன்தான்.
فغشاها ما غشا.
அவர்கள் அழிவுற்ற நேரத்தில் அவர்களை சூழ்ந்து கொள்ள வேண்டிய வேதனையானது முற்றிலும் அவர்களை சூழ்ந்து கொண்டது.
فبأي آلاء ربك تتمارى.
ஆகவே மனிதனே, நீ உனது இறைவனின் கொடையில் எதைத்தான் சந்தேகிக்கின்றாய்?
هذا نذير من النذر الأولى.
முன்னர் மனிதர்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்த தூதர்களைப் போல் இவரும் ஒரு தூதரே.
أزفت الآزفة.
தீவிரமாக வரவேண்டிய உலக முடிவு காலம் நெருங்கிவிட்டது.
ليس لها من دون الله كاشفة.
அல்லாஹுவைத் தவிர வேறு யாரும் அதனை தடுக்க முடியாது.
أفمن هذا الحديث تعجبون.
இதனை பற்றி நீங்கள் ஆச்சரியப்படுகின்றீர்களா?
وتضحكون ولا تبكون.
இதனை பற்றி நீங்கள் சிரிக்கின்றீர்களே, அழ வேண்டாமா?
وأنتم سامدون.
இதனை பற்றி நீங்கள் கவலையற்று இருக்கின்றீர்களே.
فاسجدوا لله واعبدوا.
அவ்வாறு இருக்காமல் அல்லாஹுக்கு சிரம் பணிந்து அவனையே வணங்குவீர்களாக.